தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தம்பி விஸ்வநாத் அவர்களே, இந்த நிகழ்வுல கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கேட்டு கடைசியாக உங்களுக்கு ஆலோசனை வழங்க வருகை தந்திருக்கின்ற தமிழகம் முழுவதும் புரட்சி பாரத கட்சியை கொண்டு செல்கின்ற நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை தம்பி சுரேந்திரகுமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு நல்ல மாநிலத்தினுடைய செயலாளரும் மத்திய மாவட்டத்தினுடைய செயலாளருமான அருமை சகோதரர் கூடப்பட்ட குட்டி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுகளை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு வருகை தந்திருக்கின்ற அருமை தம்பி மாநிலத்தினுடைய துணை செயலாளர் வழக்கறிஞரான அருமை தம்பி கோபிநாத் அவர்கள். ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு இன்னல்களை தாண்டி தான் இந்த சமூக பணி செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்ப நீங்க கூட இப்ப காலையிலிருந்து இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு பல விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு தான் இங்க வந்து புரட்சி பாரதத்துல நம்ம பொதுச் செயலாளர் வராருன்னு இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. இதுவும் ஒரு சமுதாய தியாகம் தான், இதுவும் ஒரு சமுதாய தியாகம். ஆகையால தான் இப்ப அருமை தம்பி ஒரு பொதுக்கூட்டமே நடத்தி போயிட்டாரு. கருணாகரன் அவங்க தம்பி கருணாகரன் அவங்க சன்னு பொதுக்கூட்டமா நடத்திட்டு போயிட்டாரு. ஏன்னா நல்லா பேசுறாரு. இந்த மாதிரி எல்லாம் பேசணும் தான். ஏன்னா நீங்க வந்து புரட்சி பாரதத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை நீங்க உள்வாங்கினா தான் கட்சி வளரும். ஒரே ஒரு ஆளு பைக்கு பிடிச்சி தலைவர் மட்டும் அவர் மட்டும் நம்ம கொள்கையை சொல்லிட்டு இருந்த கட்சி வளருமா? பெரிய பெரிய கூட்டத்துல தலைவர் பேசுவார். ஆனா இது மாதிரி வந்து இந்த மாதிரி கூட்டங்கள், தெருவுல கூட்டங்கள், நம்ம உள்ள கிராமத்துக்குள்ள கூட்டங்கள், இத மாதிரி எல்லாம் பேசி இந்த பூவையாருடைய தியாகத்தையும், பூவையாறு எந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டார், அம்பேத்கருடைய கொள்கையும், இதையெல்லாம் நீங்க பேசினா தான் நம்ம கட்சியை வளர்த்த முடியும். ஏன்னு கேட்டா இப்ப எல்லாம் வந்து சினிமா மோகத்துல நம்ம தம்பிங்கெல்லாம் போறாங்க. விஜய் வந்து இப்ப வந்து நடிச்சாரு, அவருடைய பொழப்பு அது, அவர் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அவர் நடிச்சாரு. அவர் நடிச்ச பிறகு இப்ப அந்த நடிப்பை வச்சுதான் இப்ப கூட்டம் கூட்டமா போறாங்க. அதை பார்த்து சில பேர் மறங்குறாங்க. கூட்டம் கூடுவதனால அவங்க வந்து ஆட்சியை பிடிச்சிட முடியாது, சிம்மாசனத்துல உட்கார முடியாது. நம்ம எல்லாம் தான் இப்போ எந்த கட்சி எடுத்துட்டாலும் கூட்டம் கூடுது. இப்ப நம்ம கூட தான் நிறைய மாநாடு நடத்துறோம், கூட்டம் கூடுதா இல்லையா? நம்ம கூட்டங்கள் கூட்டி அதை நம்ம தனியா சுயேட்சையா நின்று நம்மளுக்கு ஒரு கணிசமான ஓட்டு போட்டாலும் நம்மளை கண்டு கட்சிகள் பயப்படும். இந்த சொந்த மண்ணிலேயே அவரை நம்ம வந்து நீங்க உணர வேண்டும். முதல்ல உன்னை மதிச்சு கூட உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த 500 ரூபாய் கொடுக்கறதுக்கு உரிமை பெற்று தந்தது பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் என்பதை உணரணும். அவன் அது உணரலை, உணராம வியாபாரத்துக்கு போறான். அதனுடைய மாவட்டந்தோறும் நம்ம பொதுக்கூட்டங்களை போட்டு நம்ம மக்கள் நம்ம கட்சியோட கொள்கை கோட்பாடை பொதுக்கூட்டத்தின் மூலியமாக நம்ம மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். சட்டசபையிலே அரும்பாடுபட்டு பல்வேறு சாதனைகளை படித்திருக்கிற நம்ம இளம் புருஷன் ஜெகன்மூர்த்தியாரை பத்தி பேசணும். இதுக்குத்தான் நம்ம கொடுக்கறதுக்கு நாம வந்து பொருளாதாரம் இல்லாம ஒரு தலித் தலைவர் பொருளாதாரம் இல்லாம இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். 48 வருட காலமா இப்ப நம்ம தாண்டோம். 47 வருடத்தை கடந்துக்கிறோம் என்று சொன்னால் எந்த ஒரு பொருளாதார நிதி இல்லாம நடத்துகிறோம் என்று சொன்னால் அது இளம் புருஷன் ஜெகன்மூர்த்தியார் தான் என்பதை நான் இந்த சொல்றேன். இதுக்காகத்தான் பல முறை கூட கூட்டத்தை போட்டு ஒவ்வொரு மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், முடிந்தா ஒன்றிய பொறுப்பாளர்கள் கூட சந்தா மாதிரி கொடுங்க நம்ம கட்சி நிதிக்கு. இல்லை, இன்னும் நாம வந்து இன்னும் இப்பமே வந்து இப்போ நாம வந்து 79 ஆண்டு நாம கடக்க போறோம். இன்னும் எப்ப நம்ம வளர்ச்சி அடைகிறது? அப்போ அப்துல் கலாம் சொன்ன மாதிரி இந்த இளைஞர் கையில தான் இந்த நாடு என்ற மாதிரி இளைஞர்கள் இந்த புரட்சி பாரதத்தில் நிறைந்திருக்கின்ற இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு இளைஞர் நினைச்சான்னா அந்த ஒரு கிராமத்தை உள்ளங்கையில வைக்கலாம். அது உங்கள் கையில தான் இருக்கிறது, உங்கள் கையில் இருக்கிறது. ஒன்றிய செயலாளர் எதுக்கு ஒன்றிய செயலாளர் கூப்பிடுறது தெரியுமா? ஒன்றிய செயலாளர் உட்கார்ந்த இடத்திலேயே தன்னுடைய கிளை பெயரை படிக்கக்கூடிய திறமை மிக்கவராக இருக்கணுங்க.